om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காக தான் தனிமையில் இந்த பதிவை கேட்கும்படி இந்த முருகப்பெருமான் உத்தரவிட்டேன். இப்போதே உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் காணாமல் போகச் செய்ய நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில மெல்ல மெல்ல புது ஒளியையும் புத்துணர்ச்சியையும் புது வாழ்க்கையும் அழகாக கொடுக்க போறேன். எந்த அளவுக்கு நீ என் மேல அன்போடும் பாசத்தோடும் பக்தி வச்சு வணங்குறன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எந்த அளவுக்கு என்னை நம்பி எல்லா காரியங்களையும் செய்கிறங்கிறதையும் இந்த murugan பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உனக்காகவும் நீ யாருக்கு நல்லது நடக்கணும்னு விரும்புறியோ அவர்களுக்காகவும் எல்லா வகையிலும் இந்த murugan நானே நன்மைகளை நடத்தி தர்றேன். உன் நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்கும். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்று நல்லபடியாக வாழும் நாளை பார்க்க போகிறாய் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு துணையாக நான் இருந்து சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். நீ விதைத்த விதையாகிய நல்ல செயல்கள் எல்லாமே இப்போ விருட்சமாக வளர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. நீ போட்ட விதை மரமாகி காயாகி கனி கொடுத்து உனக்கான சந்தோஷ வாழ்க்கையை வாழ்வதற்கான காலத்தையும் உருவாக்கிடுச்சு என் செல்வமே. என் கூட சேர்ந்து நீயும் உன் வாழ்க்கையை ரசிக்க தயாராகு. இந்த முருகனின் துணையோட நீ சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாய் வாழ போற. என் ஆசீர்வாதத்தால நீயும் உன் குடும்பமும் வாழையைப் போல குலை தள்ளி தலை தொங்க போறீங்க. இனி எல்லா நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கி உன் வருங்கால வாழ்க்கை நன்மைகள் நிறைஞ்சதாக இருக்க போகுது. அடுத்தடுத்து உனக்கான முன்னேற்றங்களை நான் தரப்போறேன். உன் வாழ்க்கையை பார்த்து நீ வளர்ச்சி அடைஞ்சதை பார்த்து பொறாமை கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில நீ முன்னேறக்கூடாதுன்றதை தடுக்கும் விதமாக ஏதாவது சதி வேலையும் சூழ்ச்சியும் செஞ்சாலும் அதுக்காக நீ வருத்தப்படாத. உன் நல்ல குணத்தையும் உண்மையையும் மற்றவங்க புரிஞ்சுக்காதது உன்னுடைய தவறு இல்லை அல்லவா? உன் கர்ம பலன் அனைத்தையும் குறைத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ நிம்மதியோட வாழ்வதற்கு உனக்கான நல்ல வழிகளை நானே காட்டுவேன் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கை வச்சினா என் அருள் நிச்சயம் பரிபூரணமா உனக்கு கிடைக்கும். உன்னை விலக்கி வைக்கவும் ஒதுக்கி வைக்கவும் நினைப்பவர்கள் முன்னிலையில அவங்க தான் தலை குனிஞ்சு போவாங்களே தவிர அவங்க முன்பாக நீ ஜெயிச்சு தலை நிமிர்ந்துதான் வாழுவாய் என் செல்வமே.
இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக, உன் வாழ்க்கையை நீ ஜெயிச்சு வாழக்கூடிய நாளாக இருக்க போகுது. அடுத்தடுத்து உன் வாழ்க்கை பாதையில் இருக்கும் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றிகளை இந்த murugan தரப்போறேன். முருகனின் அருளால நீ ஜெயிக்க போற. நீ மட்டும் மனசுல தைரியத்தோட இருந்தினாலே எல்லாத்தையும் ஜெயிச்சிட முடியும். அறிவும் ஆற்றலும் துணை கொண்டு என் அன்பு பிள்ளையான நீ என் ஆசீர்வாதத்தோட வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். முன் வச்ச காலை பின்னெடுக்காம இந்த வேல்முருகன் மீது நம்பிக்கை வச்சீனா என் வேலின் மூலமாகவே உனக்கான வேலைகளை எல்லாம் நான் செஞ்சு கொடுத்துருவேன். இனிமே எந்த விதத்திலும் தோல்வியின் நிழல் கூட உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க போறேன். என்ன நீ நம்புனினா கண்டிப்பா உன் மனசுக்கு ஒரு தெளிவு உண்டாகும். தெளிவான மனசின் மூலமா சிறப்பாக வெற்றியை பெற முடியும் அல்லவா? மன உறுதியோடு நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். எந்த தடையும் இனி உன்னை தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் இருக்க போராட்டங்களை சரி செஞ்சு உனக்கான வெற்றியை தரப்போறேன். தீமையை எல்லாம் தாண்டி நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படியும் இந்த murugan செய்வேன். என்ன நினைச்சினாலே உன் மனசுல இருக்க பயம் விலகி துணிவு உண்டாகும். வெற்றியும் கண்டிப்பாக உன்னை வந்து சேர்ந்துரும் என் செல்லமே. உனக்கு இருக்கும் தடைகளையும் சோதனைகளையும் தகர்த்தெறிந்து உன் பக்கத்திலேயே நான் இருந்து வெற்றிக்கான வழிகளை காட்ட போறேன். வாழ்க்கை எவ்வளவுதான் வழிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும். நீ இழந்ததை நினைச்சு கவலைப்படாம இனி வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வழிகளை மறந்து வாழ தயாராகு. எதை செஞ்சாலும் நீ யோசிச்சு செயல்பட்டினா கண்டிப்பா அது உனக்கான நன்மைகளை தான் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எல்லாரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்களே நினைச்சு வருத்தப்படாத. யார் உன் மனசை காயப்படுத்தினாலும் நோகடித்தாலும் அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு துணையாக இந்த murugan இருப்பேன் என் செல்வமே. அதே போல நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் நான் உனக்கு வழிகாட்டலாக இருக்க போறேன். இந்த உலகமே ஆசைகளை தூண்டிவிடும் வகையில நிறைய மாயையால் ஆட்கொள்ளப்பட்டு தான் படைக்கப்பட்டிருக்கு. உனக்கும் இந்த உலகத்துல நிறைய விஷயங்களை பார்க்கும்போதே பார்ப்பவைகளின் மீதெல்லாம் ஆசை வரும். ஆனா எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு வாழ்க்கையில கிடைச்சதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர நீ எதுக்கும் அடிமையாகி விடாதேன் செல்வமே.
ஏன்னா ஒரு மனிதனுடைய மனசுல வரக்கூடிய ஆசைகள் தான் அவனுக்கு கஷ்டத்தையும் வலியையும் வேதனையும் கொடுக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வலிகளை அறுவடை செய்யவும் உன் வேதனைகளை சாதனைகளாக மாற்றவும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஓடி ஓடி உழைக்கும் என் செல்ல பிள்ளையான உன் மனசிற்கு என்ன தோணுதோ அதை செய். உனக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக கொஞ்சம் நேரம் செலவிடு. எப்போதும் எல்லா காரியங்களிலும் நிதானமாக முடிவெடு. உன் எதிர்காலத்தை உனக்கான காலமாக மாற்றி கொடுக்க நான் இருக்கேன். நிச்சயம் எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என் செல்வமே. எந்த உறவு உன்னை அவமானப்படுத்தி வேணாம்னு துரத்தி அடித்தாங்களோ அவங்க முன்பாக நீ நல்லா வாழும் வகையில் உன் வாழ்க்கைக்கான உயர்வை நான் கொடுக்க போகிறேன். உன்னை வேணாம்னு சொன்னவங்க உன்னை தேடி வந்து உன் கூட சேரும்படியும் செய்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தீனா இந்த murugan நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் துயரங்களை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது. நீயாகவே நம்ம தோத்து போயிட்டோன்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வராதே. எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. கண்டிப்பா உன்னால முடியும். எல்லா விஷயமும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. உனக்காக இந்த அப்பன் murugan துணையாக இருக்கும்போது நீ என்னையே நம்பிக்கையோடு வணங்கும் போது எப்படி உன் வேண்டுதல்கள் நிறைவேறாம போக விட்டுட மாட்டேன்? உன் கண்ணீர் மிகவும் சக்தி வாய்ந்தது. உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ சிந்திர கண்ணீரும் நீ பட்ட கஷ்டமும் ஒருபோதும் வீண் போகாது. கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு நிறைய பேர் ஆதரவா துணையா பக்கபலமா உறவுகள் சொந்தம் பந்தம்னு இருக்கும்போது நான் பெருசாக அவங்க பக்கத்தில் போகிறதில்ல. தூரமாகவே இருந்து என்ன செய்கிறாங்க எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஒரு மனிதனுக்கு யாருமே உதவ ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக நிற்கும்போது அவருக்கு துணையாக நானே ஓடி வந்து நிற்பேன். அப்படிதான் இப்போது உனக்கு துணையாக இருப்பதற்காகவே இந்த murugan ஓடி வந்திருக்கேன். அதனால தான் இதை தனிமையில் கேட்க சொன்னேன். கண்டிப்பாக உன் பண கஷ்டம், மன கஷ்டம், உடல் கஷ்டம் என அனைத்தையும் நான் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறேன். உன்னை விட்டு பிரிந்து போன உறவுகள் யாராக இருந்தாலும் உன்னுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வர்றதுக்கான காலம் வரும்.
உன்னுடைய பொறுமைக்கும் நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் நான் பரிசு கொடுக்க போகிறேன். அதாவது இனி எந்த ஏமாற்றமும் இல்லாத ஏற்ற மிகுந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படி செய்ய போகிறேன். கஷ்டத்தில் இருந்து இப்போது உனக்கான விடிவு காலத்தை நான் தரப்போகிறேன். உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே. உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. என்னையே நம்பக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட அதிகமாக உன் வாழ்க்கையில எல்லாமே வந்து சேரப்போகுது. இன்னும் இன்னும் நீ முன்னேறி முன்னோக்கி மகிழ்ச்சியாக போறதுக்கான காலம் வந்துருச்சு. நம்பிக்கையோட நான் சொல்றதை கேளு. உனக்கு தாயும் தந்தையுமாய் இருக்கக்கூடிய இந்த முருகனே உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தரேன். எப்போதும் உன் வாழ்க்கையில நிம்மதியும் இன்பமும் மகிழ்ச்சியும் இருக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் அடுத்தவங்க வாழ்க்கையை வாழ நினைக்காம உன் வாழ்க்கையை உனக்கு கிடைச்சது போல உனக்கு பிடிச்சார் போல உனக்கான செயல்களை செய்து கொண்டு வாழ தயாராகு. உனக்கு எது மகிழ்ச்சி, உனக்கு எது நல்லதுன்றத நீ தான் சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கணும். என் ஆசீர்வாதம் எப்போதும் எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கை துணை உனக்காக உனக்காகவே நான் படைக்கப்பட்டு உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அதனால அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இது செய்கிறாங்களேன்னு யோசிக்காத. இப்போது இருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை மாறினா அவங்க நல்லவங்கன்றாதான்றது உனக்கே புரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு. எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். உண்மையான உன் அன்பை இந்த உலகத்துக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்துக்கும் துணைக்கும் உன் உறவுகளுக்கும் கூட நான் புரிய வைக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போதைக்கு உனக்கு பக்கத்தில் யார் இருந்தாலும் இல்லைனாலும் கூடிய சீக்கிரம் அனைவரும் உன்னை ஆட்கொண்டு உன் பக்கத்திலேயே உனக்கு ஆதரவாக நிற்கும்படி நான் செய்கிறேன். ஒவ்வொரு வினாடியும் நான் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றிக்கிட்டே இருப்பேன். உன் வாழ்க்கை பாதையில் இனி நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை எல்லாம் தாண்டி நீ மீண்டு வந்து ஜெயிப்பாய் என் செல்வமே. இத்தனை நாளா வாழ்க்கையில கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருந்த உனக்கு அதற்கு தேவையான சக்தியை கொடுத்தது நான் தான். இனிமேலும் உன் கர்ம வினைகளை தீர்த்து நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு தேவையான சக்தியை நான் கொடுக்கிறேன். நீ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் போய் உன் குடும்பத்தில் உள்ளவங்களை தாக்காம இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியிலேயே அனைத்தையும் தீர்த்து சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நானே நடத்தி கொடுத்துறேன்.